தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் அண்ணன் சீமான் அவர்களிடந்து வெளிவந்துள்ள ஒரு மிக முக்கியமான அறிக்கை குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். விசாரணை கைதி திருவேங்கடம் காவல்துறையினரால் சுட்டு படுகொலை, உண்மை குற்றவாளிகளை தப்ப வைப்பதற்காக திமுகவின் இது அரசியல் நாடகம் என அண்ணன் சீமான் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். தம்பி ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் திமுக செய்துள்ள அந்த கள்ள விடயங்களை தான் இந்த காணொலி மூலயமா நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அண்ணன் குறிப்பிட்டுள்ள அந்த அறிக்கையில் அவர் சொல்லியிருப்பது, பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் அன்பு தம்பி ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட விசாரணை கைதி திருவேங்கடம் சென்னை மாதாவரத்தில் காவல்துறையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. காவல்துறையினர் பாதுகாப்பில் இருந்த விசாரணை கைதி சுட்டு கொல்லப்பட்டது எப்படி? முக்கியமான அரசியல் தலைவரின் படுகொலையில் தொடர்புடைய குற்றவாளியின் பாதுகாப்பில் காவல்துறை அலட்சியமாக இருந்தது எப்படி? இந்திய அளவிலான கட்சியின் மாநில தலைவரின் படுகொலையைத்தான் தடுக்க முடியவில்லை, குறைந்தபட்சம் அதில் சரணடைந்து விசாரணை கைதிகளையும் காப்பாற்ற முடியவில்லை என்பது வெட்கக்கேடானது, வன்மையான கண்டனத்திற்குரியது. இந்த நிகழ்வுக்கு திமுக ஆட்சியின் காவல்துறை எந்த அளவிற்கு திறனற்று உள்ளது என்பதையும் தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு எவ்வளவு மோசமாக சீரழிந்துள்ளது என்பதையுமே காட்டுகிறது. உண்மையை மூடி மறைப்பதற்காக காவல்துறையினரே போலியாக துப்பாக்கிச் சூடு நடத்தியது பல வழக்குகளில் மெய்ப்பிக்கப்பட்ட நிலையில் தம்பி ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சரணடைந்தவர்கள் குற்றவாளிகள் அல்ல என்ற சந்தேகம் தற்போது விசாரணை கைது திருவேங்கடம் கொல்லப்பட்டிருப்பதன் மூலம் இன்னும் அதிகமாகி இருக்கிறது. தம்பி ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் 2 திமுக நிர்வாகிகள் விசாரணைக்கு உட்பட்டிருக்கும் நிலையில் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினர் உட்பட அனைவரும் வலியுறுத்தி வந்த நிலையில் விசாரணை தொடங்கும் முன்பே நடத்தப்பட்டுள்ள இந்த துப்பாக்கிச் சூடு உண்மை குற்றவாளிகளை தப்ப வைப்பதற்காக திமுக அரசு நடத்திய நாடகம்தான் இப்படுகொலையே என்ற சந்தேகத்தையும் எழுப்புகிறது. ஆகவே மனித உரிமை ஆணையம், மாட்சிமை பொருந்திய நீதிமன்றம் விசாரணை கைதி திருவேங்கடம் சுட்டு கொல்லப்பட்டிருப்பது குறித்து தீர விசாரணை நடத்தி உண்மையான வெளிக்கொணர வர வேண்டும். பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் தம்பி ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலை வழக்கில் உண்மை குற்றவாளிகளை கைது செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வலியுறுத்துகிறேன் என செந்தமிழன் சீமான், நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அறிக்கை வெளியிட்டுள்ளார்.